வணக்கம். நாலடியார் பாடல் எண் 355. தளிர் மேலே நிற்பினும் தட்டாமல் செல்லா உளி நீரர் மாதோ கயவர். அழி நீரார்க்கு என்னானும் செய்யார் எனைத்தானும் செய்பவே இன்னாங்கு செய்வார் பெறின். அதாவது உளியானது மெல்லிய தளிரின் மேல் நின்றாலும் பிறர் தட்டி இறக்கினால் மாத்திரமே அதனை ஊடுருவிச் செல்லும். அதைப்போல் கீழ்மக்கள் சிறு காரியத்தையும் தாமே செய்ய இயலாதவராவர். பிறர் செய்வித்தால் மாத்திரமே செய்வார். பிறர்க்கு கருணை காட்டும் பெரியோர்க்கு சிறு உதவியையும் செய்ய மாட்டார்கள். தமக்கு தீங்கு செய்வார்க்கு எவ்வளவு பெரிய உதவியையும் செய்வார்கள் என்பது இப்பாடலின் கருத்து. பாடலை பார்ப்போம். கயவர் இரண்டாவது அடியில் மூன்றாவது சீராக உள்ள கயவர் என்பதுதான் முதல் தொடரினுடைய எழுவாய். அங்கிருந்து தொடங்கலாம். கயவர் அதாவது மூடர்கள், தளிர் மேலே நிற்பினும் என்றால் மிகவும் மெல்லிய தளிரின் மேலே நின்றாலும் தட்டாமல் செல்லா என்றால் ஒருவர் அந்த உளியின் மேல் சுத்தியலை கொண்டு தட்டி இறக்காமல் அந்த தளிரை துளைத்து கொண்டு கீழ் இறங்க மாட்டாத உளி நீரர், அந்த உளியின் தன்மையை உடையவராவர். அது என்ன உளியின் தன்மை? அதை போல சிறு காரியத்திலும் பிறர் செலுத்தாமல் தாமே செல்லும் ஆற்றல் இல்லாதவராவார் அந்த கயவர்கள். அழி நீரார்க்கு என்றால், அழி என்றால் அருள்தன்மை, அந்த அருள்தன்மை உடையவர்க்கு, அதாவது பிறர் வருத்தம் கண்டு அவர் மீது இரக்கம் காட்டும் அருளுடைய நல்லோர்க்கு, அழி நீரார்க்கு என்னானும் செய்யார் எனைத்தானும் செய்பவே என்றால் ஏதாவது ஓர் சிறு உதவியையும் செய்ய மாட்டார்கள். எனைத்தானும் செய்பவே என்றால் அதாவது எவ்வளவு பேர் உதவியானாலும் செய்வார்கள். யாருக்கு?
இன்னாங்கு செய்வார் பெறின். அழிநீரார்க்கு என்னானும் செய்யார், எந்த உதவியும் செய்ய மாட்டார். ஆனால் எனைத்தானும் செய்பவே இன்னாங்கு செய்வார் பெறின் என்றால் தமக்கு இடர் செய்வாரை பெற்றால், அதாவது கொடியவர் வந்து தம்மை துன்புறுத்தி வருத்தினால் அவர்களுக்கு எவ்வளவு பேருதவியானாலும் செய்வார்கள் என்றால் இவர்கள் வலிய செய்ய மாட்டார்கள். அந்த இன்னாங்கு செய்பவர்கள் இவர்களிடமிருந்து அடித்து பிடுங்கிக் கொண்டு போய்விடுவார்கள் என்பதை இவ்வளவு இலக்கிய நயமாக முனிவர் இந்த பாடலில் சொல்கிறார்.